Hello friends, welcome to Inside Kitchen. இன்றைக்கி இன்சைட் கிச்சனில் ரொம்பவே டேஸ்டான சிம்பிளான ஈஸி சிக்கன் ஃப்ரை எப்படி செய்யலான்னு பார்த்துடலாங்க. நான் அரை கிலோ சிக்கன் போன்லெஸ்ஸாக எடுத்திருக்கேன். நல்லா கழுவிட்டு தண்ணியெல்லாம் வடிகட்டி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இதில் மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் மிளகுத்தூள், கொத்தமல்லி தூள் 1 டீஸ்பூன், வரமிளகாய் தூள் வந்து 1 டீஸ்பூன். இது வந்து உங்களோட காரத்துக்கு ஏற்ப நீங்கள் வந்து வரமிளகாய் தூள் வந்து சேர்த்துக்கோங்க. அடுத்து சீரகத்தூள் 1/2 டீஸ்பூன், கரம் மசாலா தூள் 1 டீஸ்பூன், தேவையான அளவு சால்ட், 1 டீஸ்பூன் பட்டர். அப்புறம் தயிர் எடுத்துருக்கேங்க. இந்த கப்பில் ஒரு 1/2 கப் எடுத்திருக்கேன். கெட்டி தயிராக எடுத்துக்கோங்க. அப்புறம் 1 டீஸ்பூன் சோள மாவு. அடுத்து 10-15 முந்திரி பருப்பு வந்து நான் எடுத்து பொடி பண்ணி எடுத்துருக்கேங்க. இப்போ இதையும் இதில் சேர்த்துக்கலாம். அப்புறம் கொஞ்சமாக இஞ்சி பூண்டு விழுது.
இப்போ மசாலா எல்லாம் சிக்கனில் நல்லா ஒட்டுற அளவுக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். தண்ணி எதுவும் ஊற்ற வேணாங்க. நம்ம இஞ்சி பூண்டு தயிர்லாம் சேர்த்துருக்கனால இதுவே உங்களுக்கு லிக்விட் கரெக்டாக இருக்கும். அதனால் தண்ணி எதுவும் சேர்த்துக்க வேண்டாம்.
இந்த அளவுக்கு மிக்ஸ் பண்ணதும் நம்ம வந்து இதை வந்து 1 மணி நேரம் ஊற வச்சுக்கலாங்க. மசாலாலாம் எல்லாம் சிக்கனில் நல்லா ஒட்டணும். அதனால் 1 ஹவர் வந்து ஊற வச்சுக்கலாம் மூடி போட்டு. இப்போ 1 மணி நேரம் ஆயிடுச்சுங்க. சிக்கன் எல்லாம் மசாலாலாம் நல்லா ஊறிடுச்சு. அடுத்து பேனில் வந்து தேவையான அளவு ஃப்ரை பண்ணுறதுக்கு ஆயில் விட்டுக்கலாம். ஆயில் நல்லா சூடானதும் இப்போ இதில் கொஞ்சமாக சிக்கன் பீசஸை சேர்த்துக்கலாங்க. இப்போ ஸ்டவ்வை வந்து லோ ஃப்ளேமில் வச்சுக்கலாங்க. இது 1 மினிட் வந்து நல்லா சிக்கன்லாம் வேகணும். பாருங்கள், சிக்கன்லேருந்து இந்த மாதிரி எசன்ஸ்லாம் வெளியே வந்ததும் நம்ம வந்து திருப்பி விட்டுக்கலாங்க. இப்போ பாருங்கள், மசாலா எல்லாம் சிக்கன்லாம் நல்லா ஒட்டியிருக்கு. இந்த மாதிரி நம்ம ஊற வச்சு நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா தான் அதனுடைய டேஸ்ட்டும் நல்லா இருக்குங்க. இப்போ இது ஒரு நிமிஷம் வேகட்டும். இப்போ சிக்கன் எல்லாம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இந்த மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் நம்ம எடுத்துடலாங்க. இப்போ ரொம்பவே அருமையான ஈஸி சிக்கன் ஃப்ரை ரெடி ஆயிடுச்சுங்க. இது பண்ணுறது ரொம்பவே ஈஸி. இந்த மாதிரி நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள், என்ஜாய் பண்ணுங்கள். Thank you.